Hi friends, இன்னைக்கு ஒரு கலர்ஃபுல்லான கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோங்க. நம்ம பொங்கலுக்காக ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸோட மெயினாக இந்த மாதிரியான சாரீஸ் எல்லாம் தான் நமக்கு வேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே கன்வீனியண்ட்டாக இருக்குங்க. ஆஹ் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு six fifty ranges six fifty seven hundred ரேஞ்சஸில் இருக்கக்கூடிய சாரீஸ் நம்ம இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் ப்ரைஸாக பெஸ்ட் ப்ரைஸாக ஃபோர் நைன்ட்டிங்கிற ப்ரைஸில் அப்டேட் பண்ணியிருக்கிறோங்க. Umbrella காட்டனில் தாங்க. கலர்ஸ் பாருங்க, ஃபுல்லாக கலர்ஃபுல்லான கலெக்ஷனுங்க. எல்லா கலர்ஸுமே ஐ கேச்சிங்காக உங்களுக்கு யூனிக்காக இருக்குங்க. இப்போ இதுதாங்க ட்ரெண்டில் இருக்கிற கலெக்ஷன் நமக்கு Umbrella காட்டன். சாரியோட ஸ்டஃப் வந்து உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் இல்லாமல் வேர் பண்ணிக்கிறதுக்கு நல்ல கன்வீனியண்ட்டாக இருக்குங்க. ஆஹ் இன்னைக்கு புதுசாக நம்மளோட Kovai Sarees சேனலை பார்க்குற கஸ்டமர்ஸ் மறந்துடாதீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸ் தினமுமே நாங்கள் அப்டேட்ஸ் கொடுத்துக்கிட்டே இருப்போங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு நாளும் நாங்கள் போடுற கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு மெசேஜ் நோட்டிஃபிகேஷன் உங்களோட மொபைலில் வந்துக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் அதை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் இருக்கும்போது கண்டிப்பாக ஆர்டர் கொடுத்துக்கலாங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான கலெக்ஷன்ஸ் தாங்க நாங்கள் ஒவ்வொரு நாளும் பார்த்து பார்த்து கலெக்ஷன்ஸ் அப்டேட் கொடுப்போம். எல்லாமே நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் தாங்க கலெக்ஷன் ஒவ்வொரு நாளுமே இருக்கும். ஃபர்ஸ்ட் கலர் பாருங்க, அழகான ஒரு மெஹந்தி கிரீன் கலர். அதுக்கு பிளவுஸ் தாங்க நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான ஆரஞ்சு கலர். நமக்கு பிளைன்ல பிளைன் கலர்லயே வந்துருங்க. கான்ட்ராஸ்டா சாரீ ஃபுல்லா வந்து நமக்கு இந்த Umbrella டிசைன் வருங்க. முந்தி ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சாரீ வித் பிளவுஸோட நமக்கு six point three metre length கிடைக்குங்க. இது நமக்கு முந்தியில அழகா ஒரு பெரிய Umbrella டிசைனுங்க. உங்களுக்கு சாரீ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கிற நம்மளோட Kovai Sarees WhatsApp நம்பர்ல, நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் புது நம்பர், ரெகுலர் கஸ்டமர் நீங்க புது நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு புதுசா பாக்குற கஸ்டமரும் எங்களோட number nine eight WhatsApp number nine eight four three nine double one double one three இந்த நம்பரை நீங்க நோட் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. அடுத்த கலர் பார்க்கலாங்க. சாரீ வந்து நமக்கு லினன் காட்டன் ஸ்டஃப்ங்க. நம்ம இப்போ ஹார்மோனி காட்டன்ல எடுத்துட்டு இருக்கிறோங்க. சேம் அதே ஸ்டஃப்ல தாங்க ஒரு பியூட்டிஃபுல் ஐ கேச்சிங் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. கலர்ஸ் எல்லாமே கான்ட்ராஸ்ட் கலர். உங்களுக்கு கண்டிப்பா இந்த கலெக்ஷன்ல நீங்க மூணு சாரீ கூட ஆர்டர் பண்ணுவீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஏதாவது நீங்க கிஃப்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கூட இந்த கலெக்ஷன்ல யூனிக்கா இருக்குங்க. மெயினா நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் ஃபோர் நைன்ட்டிங்கிற ப்ரைஸ்ல தாங்க இன்னைக்கு அப்டேட் பண்ணியிருக்கிறோம். பிளாக் வித் ஆரஞ்சு கலர் காம்பினேஷனே பாருங்க, செமையான கலர் காம்பினேஷன், சூப்பரா இருக்குங்க சாரீ. முந்தியோட டிசைன் பாருங்க, ஃப்ரெண்ட்ஸ், இதில் வர கலர்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா மறக்காம நீங்கள் வீடியோவுக்கு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக்ஸ் எல்லாமே லைக் எங்களுக்கு ஒரு பெரிய பெரிய சப்போர்ட்டுங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லைக் கொடுக்கும்போது எங்களோட வீடியோ ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகிக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் அதில் பார்த்துட்டு உங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறக்கு ரொம்பவே சௌரியமாக இருக்குங்க. அடுத்த கலர் ஒரு அழகான மைல்டான பேரட் கிரீன் கலருங்க. இப்போ நீங்கள் இந்த சாரீ பொறுத்த வரைக்கும் light and dark colour tone இருக்குங்க. இப்போ நம்ம லைட் லைட் கலர் லைக் பண்ணுறவங்களுக்கு லைட் கலர்ஸும் இருக்குங்க. டார்க் கலர் லைக் பண்ணுறவங்களுக்கு டார்க் கலர்ஸ் இருக்கும் இருக்குங்க. இதெல்லாம் வந்து பாருங்க, நமக்கு ஒரு டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன், ஒரு லைட் பேரட் கிரீன், ஒரு லைட்டான ஆரஞ்சு கலர் பிளவுஸுங்க. கான்ட்ராஸ்ட் பாருங்க, சூப்பராக இருக்குங்க. சாரீ வந்து நமக்கு லைட் வெயிட்டாக தாங்க இருக்கும். அடுத்தது பாருங்க, நமக்கு ஒரு லைட்டான நமக்கு ஒரு சாண்டில் பேஸ்லிங்க. இது நீங்க ஃப்ரண்ட்ல பாக்குறது இந்த Umbrella டிசைன் முந்திங்க. இதுக்கு பிளவுஸ் நமக்கு கான்ட்ராஸ்ட் பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த கலர் எப்படி இருக்குன்னு பாருங்க. பிளவுஸ் வந்து பிங்க்குங்க. சாரீ வந்து ஒரு லைட் ஆரஞ்சு ஒரு சாண்டில் கலர் பேஸுங்க. அடுத்த கலர் பாருங்க, ஒரு ப்ளூ வித் பிங்க் கலருங்க. அழகான ஒரு copper sulphate blue with pink கலருங்க. சூப்பரான கலர் சார்ட் பாருங்க. சாரீ பாருங்க, சூப்பரா இருக்குங்க கலர். அடுத்த கலர் மஸ்டர்ட் எல்லோங்க. கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் என்ன கலர் வருதுன்னு பார்க்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு புதுசாக பார்க்குற நியூ கஸ்டமர்ஸ் மறந்துடாதீங்க, எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்மளோட WhatsApp number nine eight four three nine double one double one three இதை நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப்பில் சேவ் பண்ணிக்கோங்க. இந்த கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வேறு எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும்னாலும் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்களுக்கு என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணுமோ அதை மெசேஜ் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்லேருந்து நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாங்க. அடுத்தது ஒரு அழகான பெப்சி ப்ளூ. எப்பவுமே இந்த கலர்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பிரைட் லுக்கிங் கலருங்க. பெப்சி ப்ளூ வித் இது கொடுத்துருக்கிற கலர் காம்பினேஷன் பிங்க் கலர் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷனில் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணும்போதே புக் பண்ணிக்கோங்க. பாருங்க, அழகான Pepsi blue with pink colour saree பார்க்குறக்கே சூப்பராக இருக்குங்க. இந்த டிசைன் ரொம்பவே யூனிக்காக இருக்குங்க. நமக்கு இந்த டிசைன் தான் இப்போ ட்ரெண்டில் இருக்கிற டிசைனுங்க. இது வந்து ஒரு அழகான ஒரு லைட் ப்ளூ ஷேடுங்க. இதுக்கு பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. ஒரு லைட் ஆரஞ்சுங்க, நமக்கு பிரிக் கலர்ல வர ஆரஞ்சுங்க. இதெல்லாம் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரியான சாரீஸ் எல்லாம் நீங்கள் வேர் பண்ணீங்கன்னா நல்ல ஷட்டிலாக இருக்குங்க. கலர் பாருங்க, நமக்கு பிளவுஸ் இந்த மாதிரி வரும்போது சேம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க, யூனிக்காக இருக்குங்க. அடுத்த கலர் லாவெண்டர் கலருங்க. கலர் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. இதில் வர கலர் நம்ம டுவெல் கலர் சார்ட்டுமே அவ்வளோ அழகான கலர்ஸுங்க. ஒவ்வொரு கலர்ஸையும் பார்க்கும்போது நம்ம இந்த கலர் சாரீ எடுத்து கட்டிடணும் அப்படிங்கிற மாதிரி அவ்வளோ அழகா இருக்குங்க. சாரீ ஓப்பன் பண்ணும்போது பாருங்க, அந்த பிளாக் வித் ஆரஞ்சு இந்த கலர், இது லாவெண்டர் எல்லாமே சூப்பரான கலர் பாருங்க. கண்டிப்பா உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேங்க. இதுல உங்களுக்கு பிடிச்ச கலரை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. இந்த கலரெல்லாம் பாருங்க, ஒரு அழகான கலர் பாருங்க. ஒரு லைட்டான லெமன் எல்லோ ஷேட்ல சூப்பரா இருக்குங்க சாரீ பாக்குறக்கே. கலர், இந்த கலருக்காகவே நம்ம சாரீ எடுக்கணுங்க. அவ்வளோ அழகான கலர் பாருங்க. ஒரு லைட்டான lemon yellow with pink colour பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கலெக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல உங்களோட ஃபீட்பேக்கை கொடுங்க. அடுத்த colour green, bottle green colour. Bottle green நம்ம என்ன முந்தி பிளவுஸ் கலர் வருதுன்னு பார்க்கலாங்க. கலர் காம்பினேஷன் இந்த நல்ல ஒரு dark brick orange colour blouse பாருங்க. பிளவுஸோட கலர் இதுதான் பிளவுஸுங்க, கான்ட்ராஸ்ட் கலர். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருங்க nine eight nine eight four three nine double one double one three. இதுதாங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர். இதை மறக்காமல் நீங்கள் Kovai Sarees வாட்ஸ்அப்னு சொல்லி சேவ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரை இந்த நம்பரில் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி புக் பண்ணலாங்க. அடுத்த கலர் ஒரு சூப்பரான baby pink with blue colour.
சாரியோட ஃபுல் வியூ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது நம்ம இதே மாதிரி ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் பெஸ்ட் கலெக்ஷன்ல இருக்கிற மாதிரியான ஒரு கலெக்ஷன் பார்க்கலாங்க பொங்கலுக்கு. இதுல உங்களுக்கு கலரை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்கிரீன்ஷாட் பண்ணி நீங்க புக் பண்ணிருங்க. Thank you friends.